இது இந்த ஏரியாலே ஷூட்டிங் ஸ்பாட்னா நம்ம ஏரியா தான். அதில் இந்த ஆலமரக்காடு தான் பார்த்துக்காங்க. சுற்றி சுற்றி எல்லாமே ஆலமரமாக இருக்கும். இதில் தான் நிறைய பேர் வீடியோ எடுக்கிறது, ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறது, அந்த மாதிரி அந்த மேரேஜ் ஆல்பம்லாம் எடுக்கிறதுக்கு நிறைய பேர் இங்கே வருவாங்க. பார்த்துக்காங்க, நம்ம ஊர் உள்ளே இருந்து வெளியே வரும்போது ரைட் சைடு போனால் திருச்செந்தூர் மெயின் ரோடு, அதே பெரிய பைபாஸு. நண்பர்களே பார்த்துக்காங்க, ஊர் உள்ளேருந்து வரும்போது லெஃப்ட் சைடு போனால் நம்ம ரொம்பவே பக்கமே கன்னியாகுமரி. நண்பர்களே பார்த்துக்காங்க, இதுதான் நம்ம ஊர். இன்றைக்கி ஊரோட ஹோம் வில்லேஜ் விலாக் தான் போட போகிறோம். பார்த்துக்காங்க, இந்த சைடு பாருங்கள், இந்த சைடு கட்டை இதுதான் ஊரோட என்ட்ரன்ஸ். காரிகோல் போர்டு அங்கே இருக்குது. இதுதான் ஊர் தொடக்கம். இந்த சைடு வந்து கன்னியாகுமரி, கரெக்டாக ஒரு 44 கிலோமீட்டரில் கன்னியாகுமரி. அந்த சைடு அண்ணாவோட ஆட்டோ போகுதுல, அந்த சைடு வந்து தேசிய சாலை. இந்த சைடு கட்டிங்க பார்த்துக்காங்க. இந்த சைடு வந்து திருச்செந்தூர், thoothukudi. இது எல்லாமே இந்த ஒரே மெயின் ரோடு தான். இதுதான் லாஸ்ட்டு கடற்கரையிலேயே இருக்கிற லாஸ்ட், இந்த இந்தியாவிலே கடைசி சாலைங்கிறது இந்த ரோடு தான். பார்த்துக்காங்க, நம்ம ஊரோட லாஸ்ட் ரோடு. இப்போ ஊருக்குள்ளே போகலாம் வாங்க. மக்களே பார்த்துக்காங்க, ஊரை விட்டு வெளியே வந்தாலே ஃபுல்லாகவே என்ன மரம்னா கொல்லா மரமும் அதே மாதிரி பனை மரம் தான் இருக்கும். கொல்லா மரம்னா அந்த முந்திரி மரம்னு சொல்லுவாங்க. பார்த்துக்காங்க மக்களே, இது எல்லாமே நாங்கள் வாலிப பையங்க எல்லாருமே சேர்ந்து வச்ச மர செடிகள். மொத்தம் ஒரு 10-15 காணம் வச்சுருக்கோம். ரோட் சைடில் மரமே வச்சு எல்லாருக்குமே சொட்டு தண்ணி போட்டு வச்சுருக்கோம். எல்லாமே என்ன மரம்னா நவாப்பழ மரம் இந்த வச்சுருக்கோம், இந்த வச்சுருக்கோம். இது எல்லாமே இப்போ வச்சது தான். இது எல்லாமே நாங்கள் பசங்க வச்சது. இப்போ அடுத்தது ஊர் உள்ளே என்ட்ரி கொடுக்க போகலாம். இதுதான் சமுதாய நலக்கூடம். மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா இது நம்ம ஊரோட சமுதாய நலக்கூடம். எப்படி இருக்குன்னு காட்டுறோம் வாங்க. மக்களே பார்த்துக்கோங்க, இதுதான் நம்ம ஊர் கல்யாண மண்டபம். எல்லாமே ஊர் ரொம்பவே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு வீடியோ போட்டால் அதில் எந்த ஒரு இதுவுமே பாசிட்டிவானதும் போடணும், நெகட்டிவானதும் போடணும். இந்த ஊரோட என்ட்ரிலாம் ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கும். எல்லாமே சூப்பர் சூப்பர் மரமாக இருந்து சூப்பராக இருக்கும். ஆனால் இதுதான் எங்கள் ஊர் கல்யாண மண்டபம். பார்த்துக்காங்க எப்படி இருக்குன்னு. ஒரு 2000 3000 கல்யாணம் பண்ணலாம். அவ்வளோ அழகான தரமான கல்யாண மண்டபம் பார்த்துக்காங்க. உங்களுக்கு கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும், இருந்தாலும் ஒரு அவேர்னஸ்க்காக இதை வந்து நாங்கள் எடுத்து போடலாம்னு நினைச்சிருக்கோம். பார்த்துக்காங்க, இந்த மாதிரி இயற்கை காட்சிகள் உங்களுக்கு எங்கே பார்த்தாலும் கிடைக்காது. இதெல்லாம் கல்யாண மண்டபத்தோட ஒரு அது மணமகனறை, இது மணமகள் அறை. பார்த்துக்காங்க, மணமகன் அறையில் கரையான் ஃபாரினை தாண்டி போயிட்டுருக்கு. தப்பாக யாருமே நினைக்காங்க, எல்லாமே நல்லதையும் போடணும் கெட்டதையும் போடணும்ல. உங்கள் ஊர் இவ்வளோ அழகான்னு மட்டும் நீ எல்லாருமே நினச்சிடக்கூடாதுல்ல, அதனால தான் எல்லாத்தையுமே எடுத்து போடுறோம். வாங்க இனி சமையல் ரூம் போய் பார்க்கலாம்.
பார்த்துக்கோங்க, இதுதான் கல்யாண மண்டபத்தோட சமையல் ரூம்பு. எல்லா இடத்துலையும் கரையான் பூந்து விளையாடிட்டு இருக்கு. அடுத்தது முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது, எந்த இடமா இருந்தாலும் பாத்ரூமை முதல்ல முக்கியமாக பார்க்கணும். நம்ம கல்யாண மண்டபத்தோட பாத்ரூம் பார்க்கலாம். பார்த்துக்காங்க, ஓப்பன் பாத்ரூம். உள்ள வரதுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். இப்படியே பார்த்துட்டு வந்துருங்க. இதுதான் ஊர் தண்ணி டேங்க். இப்போ தான் ஊரோட சென்டருக்கு வந்துட்டு இருக்கோம். இது பேர் வாசகசாலை. இது ஊரோட சென்டரில் இருக்க பஸ் ஸ்டாப்பு. திரும்ப அடுத்ததாக ஒரு நெகட்டிவான ஒரு வீடியோ தான் பார்த்துக்கோங்க. இது வந்து ஊரோட நூலகம் வந்துக்காங்க. இது நூலகம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் இருக்குது. அண்ணா மறுமலர்ச்சி திட்ட நூலக கட்டிடம். இது திறந்து ஒரு 6 வருஷம் இருக்கும். எப்பவும் பூட்டி தான் இருக்கும். இது பேர் நூலகம்னு சொல்ல முடியாது. பூட்டி இருந்தால் அது நூலகம் கிடையாது. திறந்திருந்து உள்ளே படிச்சுட்டு இருந்தால் தானே அது நூலகம். ஏன்னா புக்கு உள்ள நிறைய புக்கு இருக்குது. எப்பவும் பூட்டி தான் இருக்கும். நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. பூட்டியே இருக்கட்டு. அப்பப்போ இந்த மாதிரி பெயிண்ட் பெயிண்ட் அடித்து லட்சக்கணக்கில் பணம் மட்டும் வாங்கிடுவாங்க. சரி, நம்மளுக்கு அதெல்லாம் தேவையில்லை. நம்ம திருப்பி ஊரோட டூர் போட ஆரம்பிக்கலாம் வாங்க. இதில் பார்த்துக்காங்க, ஒரு 100 வருஷத்துக்கு பழமையான ஒரு பெரிய வேப்பம், இது என்ன மரம், புளிய மரம் இருக்குது. பார்த்துக்காங்க, பெரிய மரம், சின்ன வயசுலேருந்தே இருக்குது. அந்த இதுதான் ஸ்கூலு. இது அம்மன் கோயில். அதே மாதிரி ஊரில் 2 அம்மன் கோயில் உண்டு. தெருவுக்கு தெருவுக்கு நிறைய கோயில் உண்டு. இயேசு கோயிலே 2 கோயில் உண்டு. அம்மன் கோயில் 2 கோயில், கோயிலே நிறையா பார்த்துக்கோங்க. இது வந்து பஸ் ஸ்டாப்பு. கிட்டத்தட்ட 3 பஸ் ஸ்டாப்பு காமிச்சாச்சு. ஆனால் பஸ்ஸு ஒரே ஒரே பஸ்ஸு தான் வரும் ஊருக்கு. இது எல்லாமே சோலார் சிஸ்டம் பார்த்துக்கோங்க.
ஆனால் ஒரு லைட் எரியாது.
ஒரு லைட்டும் எரியாது. இப்போ நேராக பாருங்க, உங்களுக்கு வியூ தெரியும். நேராக அம்மன் கோயிலுக்கு பின்னாடி இருந்து பார்த்தாலே என்ன தெரியும்னா கடல் தெரியும். இதுதான் நம்ம ஊரோட பொக்கிஷம். இது சின்ன பிள்ளைகளோட பள்ளிக்கூடம், பால்வாடி. இப்போ அடுத்து எங்கே போகிறோன்னா கடற்கரைக்கு போகிறோம். கடற்கரைக்கு போகிற வழியில் 2 கோயில் உண்டு. ரொம்பவே பழமையான கோயில். அந்த கோயிலை பார்த்துட்டு நம்ம போகலாம். பார்த்துக்காங்க, இது ஆவாரம்பூ. பார்த்துக்காங்க, ரோட்டு கரையில் சும்மா மரம் எவ்வளோ நிற்கு பாருங்கள். அந்த சைட்லேருந்து இந்த சைடு வரைக்கும் ஃபுல்லாகவே ஆவாரம்பூ தான். இது வந்து சுகருக்கு ரொம்பவே நல்லதும்பாவ. இது இடம் வந்து எந்த இடம்னா நம்ம காரிகோயிலேருந்து நேராக கடற்கரைக்கு போகிற வழியில் இருக்க அம்மன் கோயிலுக்கு பின்னாடி இருக்க இடம் தான். சும்மா ரோட்டு சைடில் எனக்கு யாருக்காவது தேவைன்னா வந்து பறித்து எடுத்துக்காங்க. யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ரோட்டு கரையில் சும்மா எனக்கு ஆவாரம்பூ ரொம்பவே நல்லது.
நீங்கள் மஞ்சள் கலரில் எதையா காட்டணுன்னே ஆவாரம் பூ நம்ப மாட்டீங்க. அதனால் உங்களுக்கு பக்கத்தில் வச்சு காட்டுறோம் பார்த்துக்காங்க. பார்த்துக்காங்க, இது ஆவாரம் செடி. எவ்வளோ பூ பூத்து கிடக்கு ஆவாரம் பூ. மார்க்கெட்டில் வச்சு வியாபாரம் கூட பண்ணுவாங்க. இங்கே நம்மளுக்கு சும்மா கிடக்கு. அங்கேருந்து இங்கே வரைக்கும் ஃபுல்லாகவே ஆவாரம் பூ தான். பார்த்துக்காங்க நண்பர்களே, நம்ம ஊருக்கு தெற்க லாஸ்ட்டு கடற்கரை சைடில் மணல் கம்பெனி உண்டு. இந்த இருக்குது, இதான் அந்த மணல் கம்பெனி. இதை தாண்டி தான் நம்ம இப்போ கடற்கரைக்கு போகிறோம். இதுதான் மணல் கம்பெனி. நண்பர்களே பார்த்துக்காங்க, வந்தாச்சு. இதுதான் நம்ம காரிகோயிலோட பீச்சு. இறங்கி போய் பார்த்துட்டு வந்துடலாம். நண்பர்களே பார்த்துக்காங்க, இப்போ நம்ம கடற்கரைக்கு வந்திருக்கோம். கடற்கரையில் இந்த வழியாக போதில் அந்த மணல் ரோடு, இந்த வழியாகவே நம்ம அந்தோனியார் கோயில் இருக்குது. உவரியில் உள்ள அந்தோனியார் கோயில், அதுக்கப்புறம் பக்கத்துலேயே கப்பல் மாதா கோயில், மணல் மாதா கோயில், உவரி சுயம்புலிங்க சாமி கோயில் வரைக்கும் இந்த வழியாகவே போயிடலாம். கடற்கரையிலேருந்தே நடந்தும் போயிடலாம், இந்த வழியாக பைக்கில் போயிடலாம், காரில் போயிடலாம், எல்லா இதுலையும் போயிடலாம். அதே மாதிரி மெயின் ரோட்லேயும் ஈஸியாக போயிடலாம். இப்படி போனால் அந்தோனியார் கோயில் வாசல்ல போய் நின்றுடலாம். இப்போ இந்த சைடு காமிச்சாச்சு, இனி அந்த சைடு போவோம். ஃபஸ்ட்டு நம்ம கடற்கரை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோம். ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்துக்காங்க நண்பர்களே, இந்த சீசன் வந்து கடல் ரொம்பவே அரிக்குது. அரிச்சு மண் எல்லாமே உள்ளே கொண்டு போயிட்டு அதனால் பாறை எல்லாமே வெளியே தெரியுது. கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஊர்லேருந்து டூரிஸ்ட் பிளேஸே நம்ம ஊர் கடற்கரை தான். பார்த்துக்காங்க, பாறை எல்லாமே செதுக்கி எடுத்து போட்ட மாதிரி இருக்கா, கட்டம் கட்டம் கட்டமாக. எல்லாமே அதிசயம் தான் பார்த்துக்காங்க. இதாக இருக்கலாம், உள்ளே அந்த தண்ணி போகிற இடம் வரைக்கும் மணலாக இருக்கும். ஆனால் அந்த டைம் அப்படி இல்லை, எல்லாமே பாறை ஆகிட்டு. பார்த்துக்காங்க, இதுதான் அந்த கீழே இருக்கிற பாறை. இடையில திருச்செந்தூரில் ஏதோ மதில் கட்டி விட்டுருக்குன்னு ரொம்பவே வைரல் ஆச்சு. அது இந்த பாறை தான். இதுதான் சீசோர் ஏரியா. அடுத்தது இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா, இப்போ கடற்கரையிலே நம்மளுக்கு பொங்கல் அந்த டைமில் எப்போவும் கூட்டமாக இருக்கும். பொங்கல் டைமில் அந்த ஏரியா ஃபுல்லாகவே கூட்டமாக இருக்கும். அதே மாதிரி ஆனால் ஒரு கோயில் தெரியுது பாருங்கள், இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போயிடலாம். அது என்ன கோயில்னா ஆஞ்சநேயர் கோயில். அந்த கோயிலுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். அதில் வந்தாச்சு பார்த்துக்காங்க, இதுதான் அந்த கோவில், ஆஞ்சநேயர் கோவில். எல்லா ஊர்லேயுமே இருக்காது, குறிப்பிட்ட ஒரு 2-3 ஊரில் தான் இருக்கும் ஆஞ்சநேயர் கோயில். நம்ம ஊரில் இருக்குது. இது கடல், கடல் பார்த்துக்காங்க. இது ஆஞ்சநேயர் கோயில். பூட்டி போட்டிருக்கா திறந்துருக்கான்னு தெரில. உள்ள ஆஞ்சநேயர் சிலை எப்படி இருக்குன்னு காட்டுறோம். அதிசயம் என்னென்னா பார்த்துக்காங்க, இதுதான் அந்த கடற்கரை, இது கோயில். இது பக்கத்துலேயே இந்த இருக்குது அந்த கிணறு. இதில் தான் நல்ல தண்ணி வரும். நம்ம இப்போ உள்ளே போகலாம்.
திறந்து தான் இருக்குது நம்மளுக்கு. மெதுவா மெதுவா தெரியும். இங்கேயே உள்ள கோயில். தெரிஞ்சிட்டு இப்போ தான் வியூ கிடச்சிருக்கு பார்த்துக்கோங்க. இது ஆஞ்சநேயர், இது இது லட்சுமணர், இது ராமர்.
லட்சுமணர்,
ரெண்டு பேர்த்தையும் அந்த கையில் தூக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு சிலை இருக்கும் கோயில் உள்ள பார்த்துக்கோங்க. இதுதான் எங்கள் ஊரில் இருக்க ஒரு ஆஞ்சநேயர் கோயில். இனி அடுத்தால ஊருக்கு பேர் எப்படி காரி கோயில் வந்துச்சுன்னு பார்க்கணும்ல, அதுக்கு இன்னொரு கோயில் இருக்குது, காரி சாஸ்தா கோயில். அங்கே போகலாம். அடுத்தது ரெண்டு சர்ச்சும் உண்டு, ஆனால் சர்ச்சு கொஞ்சம் தள்ளி இருக்குது. அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நண்பர்களே பார்த்துக்கோங்க, நம்ம பைக் அங்கே இருக்குது. இது கோயில், அது கடல். கடல்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 25 மீட்டர் கூட இருக்காது, அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் இதில் இருக்க தண்ணி வந்து நல்ல தண்ணி பாருங்கள், குடிக்கலாம் அந்த அளவுக்கு நல்ல தண்ணி. தண்ணி கிடக்கிறது தெரியும்னு நினைக்கிறேன். எங்கள் மூஞ்சி அந்த தண்ணியில் அழகாக வெளியே தெரியுது, கேமரா எல்லாமே தெரியுது பாருங்கள். பார்த்துக்காங்க நண்பர்களே, இது அடுத்ததாக ஒரு அதிசயம், காரி சாஸ்தா திருக்கோயில், காரி சாஸ்தா கோவில் பார்த்துக்காங்க. இது வந்து மண்ணுக்கு கீழே இருக்கும் கோயில். பார்த்துக்காங்க, இதுதான் தரையில் உள்ள மண், ஆனால் கோயில் இருக்கிறது கீழே இருக்கும். மக்களே பார்த்துக்காங்க, இதுதான் நம்ம படித்த பால்வாடி. இந்த சைடு இருக்கு பாருங்க, இதுதான் அந்த பால்வாடி. எப்படியும் நாங்கள் படித்து ஒரு 15 வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஒரு சின்ன பையனாக இருக்கும்போது படித்தது. கரெக்டாக காலையில் ஒரு 9 மணிக்கு வருவோம். அதுக்கு பிறகு ஒரு முட்டை வச்சு தருவாங்க, அதுக்கு ஒரு உருண்டை மாவு தருவாங்க. தந்துட்டு சாப்பிட்டுட்டு பார்த்துக்காங்க, இதான் அந்த ஒரு மரத்துக்கு கீழே இதில் பாய் போட்டுப்போம். இந்த பாயில் படுக்கிறது தான் வேலை. படுத்துட்டு 12 மணிக்கு வீட்டுக்கு போவோம். ஸ்கூல் இப்படி ஒரு ஸ்கூல் இருந்தால் ரொம்பவே நல்லா தான் இருக்கும். பார்த்துக்காங்க, இப்போ பூட்டி கிடக்கு. இப்போ புதுசாக இது இப்போ யூஸ் பண்ணல, புதுசாக இது கட்டியிருக்காங்க. இந்த இதில் தான் இப்போ எல்லாமே சின்ன பிள்ளைகள் எல்லாமே இங்கே தான் இருக்கும். இது டைல்ஸ் போட்டது. நம்மளுக்கு அந்த காலத்தில் டைல்ஸ் கிடையாது. அதனால் இப்போ இது பார்த்துக்காங்க, பால்வாடி ஸ்கூல் நாங்கள் படித்தது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு சர்ச் இருக்குது பார்த்துக்காங்க. இந்த சைடு ஒரு சர்ச் உண்டு, அதேமாதிரி ஊருக்கு உள்ளேயும் ஒரு சர்ச் உண்டு. எல்லாமே இப்போ பூட்டி தான் நடக்கும். இன்னைக்கு சனிக்கிழமை. நண்பர்களே பார்த்துக்காங்க, இது என்னதுன்னா ரேஷன் கடை. நாங்களும் பெரிய ஆள் தான், எங்கள் ஊர்லேயும் ரேஷன் கடைலாம் இருக்குது பார்த்துக்காங்க. திருநெல்வேலி மாவட்டம் பொது விநியோக திட்டம் ரேஷன் கடைலாம் எங்கள் ஊர்லேயும் இருக்குது. நேற்று அரிசி போட்டாங்க, அரிசியும் வாங்கிட்டு போயாச்சு. பார்த்துக்காங்க, இதுதான் பள்ளிக்கூடம். 1லேருந்து 5 வரைக்கும் இருக்குது. நான்லாம் அந்த ஸ்கூலில் தான் படித்தேன். ஸ்கூல் வந்து இப்போ திரும்ப இடிச்சிட்டு கட்டியிருக்காங்க. நாங்கள் படிக்கும்போது ஒரு சின்ன ஸ்கூலாக இருந்து இப்போ இடிச்சிட்டு சூப்பராக கட்டியாச்சு. இதை என்னதை நோண்டிகிட்டு இருக்கேன், என்னன்னு பார்க்கலாம்.
டோக்கன் அப்புறம் நமக்கு ஒன்றும் தெரில.
இது ஏதோ புதுசாக ஊரில் ஏடிஎம் வச்சுருக்காவ. ஆனால் அந்த ஏடிஎம்மில் என்னது வரும்னா தண்ணி தான் வரும். பார்த்துக்கோங்க, குழா வச்சுருக்காங்க, பைப்பெல்லாம் இருக்குது. இந்த ஏடிஎம்மில் தண்ணி என்னென்னா காயின் ஏடிஎம். அதாவது எத்தனை ரூபா போடணும்னு தெரில. இந்த இதில் காயின் போட்டால் நம்மளுக்கு கீழே ஃபில்ட்ரு வாட்ரு தண்ணி வரும் பார்த்துக்காங்க. இது இன்னும் நம்மளுக்கு ஊரில் செட் பண்ணலன்னு நினைக்கிறேன். செட்லாம் இப்போ டோட்டல் அமௌண்ட்டு என்னெல்லாமோ இருக்குது. செட் ஆகிட்டு, ஆனால் இன்னும் தண்ணி மட்டும் வரல. கூடிய சீக்கிரம் இதுவும் வந்துடும். அமௌண்ட்டு எவ்வளோ போடணும்னு தெரில. இதில் காசு போடணும். காசு போட்டால் நம்மளுக்கு இதில் ஃபில்ட்ரு வாட்ரு தண்ணி வரும். நம்ம ஊரும் இப்போ வர வர டெவலப் ஆகிட்டே வருது. பார்த்துக்காங்கோ.